அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரையாண்டு தேர்வுக்கான ஒரு முக்கியமான வினாக்கள் மட்டும் பார்க்க போகிறோம். இந்த வினாக்களுக்குரிய விடைகள் நீங்கள் நோட்டில் இருக்கும், பார்த்துக்குங்க. இல்லை வேணுன்றாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒன் பை ஒன்னாக வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இதில் அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்கும்போது எழுத்து சின்னதாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதையும் சொல்லுங்கள். இல்லைனாக்கா லேண்ட்ஸ்கேப் மோடில் மாற்றி பாருங்கள். போர்ட்ரேட் மோடில் வச்சுக்கிறாம லேண்ட்ஸ்கேப் மோடில் மாற்றி போட்டிங்கன்னா ஜூம் பண்ணி பார்த்தா பெருசாயிரும். ரொம்ப சிறுசாக இருக்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம முக்கியமான கணக்குகளை மட்டும் பார்க்க போகிறோம். இந்த கணக்குகள் பார்த்தா ஓரளவு மேக்ஸிமம் 80 மார்க் வரையும், அதாவது மொத்தத்துக்கு சொல்கிறேன். இப்போ 5 மார்க் QUESTION மொத்தம் நீங்கள் 10 எழுவன் இருக்கும். அந்த 10ல் இதுலேருந்து எப்படியும் ஒரு குறைஞ்சது ஒரு 6 QUESTION வரையும் எதிர்பார்க்கலாம். 6 அல்லது 7 QUESTION வரையும் குறைஞ்சபட்சம் 7 QUESTION வரையும் எதிர்பார்க்கலாம். அந்த மிச்சம் இருக்க கொஸ்டின்களுக்கு நீங்கள் மற்ற பாடப்பகுதிகளையும் படிக்கணும். இதை படித்தா ஒரு 7 கொஸ்டின்னா 7 5 35 மார்க் வரையும் வாங்கிடலாம். இது போக 2 மார்க் இருக்குது, அடுத்து கிராஃப் இருக்குது, 1 மார்க் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 80 மார்க்ஸ் வரையும் இதை மட்டும் பார்த்தா கவர் பண்ணிடலாம். ஹோல் புக்கையும் கஷ்டப்பட்டு படிக்கிறதுக்கு இதை மட்டும் பார்த்துட்டு டைம் இருக்கும்போது மிச்சத்தையும் பார்க்கணும். இது ஒரு தற்காலிக தீர்வு தான். இது கொஞ்சம் டைம் கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கா இதை மட்டும் ஃபஸ்ட்டில் பாருங்கள். இது அடிக்கடி கேட்ட QUESTION, அதாவது எல்லா கொஸ்டின்லையும் இருந்து கலெக்ட் பண்ணி ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டினை மட்டும்தான் செலக்ட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதனால் இதில் 3 காலமாக பிரிச்சிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாடம் போட்டிருக்கேன். அது இங்கே 3 காலம் 2 பகுதியாக பிரிச்சிருக்கேன் இந்த பேப்பரை. இது பாடம், இது பக்கம் எண்ணு, இது பயிற்சியாக எடுத்துக்காட்டா. இது என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பக்கத்தில் இந்த எடுத்துக்காட்டு 1.3ங்கிறது எடுத்துக்காட்டு கணக்கில் இருக்குது, அப்படி போட்டிருக்கேன். அதே மாதிரி 6வது பக்கத்தில் பயிற்சியில் 1.1ல் 6வது கணக்கும் 7வது கணக்கும். அதே 17வது பக்கத்தில் எடுத்துக்காட்டு 1.11, 25வது பக்கத்தில் எடுத்துக்காட்டு 1.18, 26வது பக்கத்தில் பயிற்சி 1.4ல் ரெண்டாவது கணக்கு, 29வது பக்கத்தில் எடுத்துக்காட்டில் 1.23. இப்போ இதில் ஒன்றாவது பாட்டில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 கணக்கு தான் போட்டிருக்கேன். இந்த 7 கணக்கில் நீங்கள் 2 கணக்கு எழுதுகிற மாதிரி கேட்பாங்க. கண்டிப்பாக ரெண்டுமே இதுக்குள்ளே கவர் ஆயிரும். அது மேக்ஸிமம் அந்த வரிசை ஜோடி அட்டவணை அம்புக்குறி படம் அது வந்துடும். அப்புறம் இந்த A cross B cross C அந்த இதில் வந்துடும். அதாவது இந்த 5வது பக்கத்துலையும் 6வது பக்கத்துலையும் ஒரு கணக்கு கண்டிப்பாக வந்துடும். அந்த 2 பக்கத்தை மட்டும் தரவு பண்ணாலே ஒரு 5 மார்க் உறுதியாக வாங்கிடலாம். அடுத்து ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னாக்கா, ரெண்டாவது படத்தில் முக்கியமாக எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா இந்த ரேகா கணக்கு, அப்புறம் மீப்பவா மீச்சிமா, அந்த 300 500க்கு இடையே 7ஆல் வகுப்படுறது, அப்புறம் 400க்கு 500க்கும் 7ஆல் வகுப்படாத எண்களின் கூட்டுத்தொகை, அதான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அடிக்கடி அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பக்க நம்பர் பாருங்கள். பக்க நம்பர் 43ல் பயிற்சி 2.1 6வது கணக்கில் 1 2 3 4 இந்த நாலுமே மீப்போவா சம்மந்தப்பட்டது. அதே மாதிரி அதே பக்கத்தில் 2.6 இது எடுத்துக்காட்டு. இது இந்த லைன் வந்து மீப்போவா கணக்கு சம்மந்தப்பட்டது. அதில் ஒரு 5 மார்க் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி 55வது பக்கத்தில் எடுத்துக்காட்டு 2.22, 60வது பக்கத்தில் எடுத்துக்காட்டு 2.28, 61வது பக்கத்தில் 2.29, 62வது பக்கத்தில் இது 2.30, 2.30 30ன்னு போடணும், 0 விழுகாமல் இருக்குது பார்த்துங்க 2.30. 66வது பக்கத்தில் 2.36, 67வது பக்கத்தில் 2.6 பயிற்சியில் 7வது கணக்கு. அதே பக்கத்தில் எடுத்துக்காட்டு 2.39. அடுத்து 75வது பக்கத்தில் 2.551. அடுத்து 78வது பக்கத்தில் பயிற்சி 2.8 6வது கணக்கும் 10வது கணக்கும். அடுத்து 82வது பக்கத்தில் பயிற்சி 2.9 6வது கணக்கு. இப்போ இது ரெண்டாவது பார்ட்டில் முடிஞ்சிச்சு. இதெல்லாம் கொஞ்சம் முக்கியமானது. இதை பார்த்துட்டு மற்ற கணக்கு பாருங்கள். இதை முதல்ல முடிச்சிருங்க, இந்த ஒரு ரவுண்டை முடிச்சிருங்க. அடுத்து மூணாவது பார்ட்டில் வந்தீங்கன்னாக்கா மூணாவது பார்ட்டில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது வர்க்கமூலம் தான். வர்க்கமூலம் பார்க்கணும். அப்புறம் மீப்போவில் ஒரு கணக்கு பார்த்துக்குங்க, அது போதுமானது. வர்க்கமூலத்தில் ஒரு கணக்கு அவசியம் வந்துடும். சரி, மூணாவது பாட்டில் பாருங்கள். 93வது பாட்டில் 95வது பக்கத்தில் எடுத்துக்காட்டு 3.1. அடுத்து 103வது பக்கத்தில் பயிற்சி 3.5 4வது கணக்கு. 104வது பக்கத்தில் எடுத்துக்காட்டு 3.18. அடுத்து 107வது பக்கத்தில் எடுத்துக்காட்டு 3.21. அடுத்து 108வது பக்கத்தில் பயிற்சி 3.8 1வது கணக்கு, 1ல் 4வது கணக்கும். அந்த மூணாவது கணக்கில் 2 கணக்கு இருக்குது, அது ரெண்டும். இது வர்க்கமூலம். வர்க்கமூலத்தில் மொத்தம் 10 கணக்கு இருக்கும். 10ஐயும் பார்த்துட்டா நல்லது. இதில் சொல்லியிருக்க கணக்கு அடிக்கடி கேட்டுக்க கணக்கு. அடுத்து 121வது பக்கத்தில் 3.13 பயிற்சியில் 5வது கணக்கு. 156வது பக்கத்தில் 3.72 73 இது ரெண்டும் எடுத்துக்காட்டு. அடுத்து 157வது பக்கத்தில் 3.19 பயிற்சியில் 12வது கணக்கும் 13வது கணக்கும். இது மூணாவது பாட்டில் இது மட்டும் பார்த்தா போதுமானது. இப்போ அடுத்து நாலாவது பாட்டில் இருந்தீங்கன்னா நாலாவது பாட்டில் மெயினாக அதிகமாக நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறது தேற்றது தான். தேற்றது வரையும் தேற்றம் இல்லாத QUESTION கிடையாது. ஏதாச்சும் ஒரு தேற்றம் கேட்டுறாங்க, பெரும்பாலும் தேற்றம் வந்துடும். ஆனால் அந்த 100 மார்க் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தேற்றத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு தேற்றத்தை எழுதி ஆக வேண்டிய சூழல் இருக்கும்போது மட்டும்தான் அதை எழுதணும். ஏன்னா தேற்றத்துக்கு எழுதும்போது புக்கில் இருக்க மாதிரி அப்படியே எழுதணும். அப்படியே எழுதும்போது தான் ஃபுல் மார்க் கிடைக்கும். அதில் மார்க்ஸ்னால் கொஞ்சம் மார்க் குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் 100 மார்க் வாங்கணும்னு நினைக்கிற பிள்ளைங்க தேற்றத்தை சூஸ் பண்ணி ஆக வேண்டிய சூழல் இருக்கும்போது மட்டும், கட்டாயமான சூழல் இருக்கும்போது மட்டும் சூஸ் பண்ணுங்கள். கட்டாயமான சூழல் இருக்குது, அதுதான் 10 கணக்கு எழுதணும்னா இதையும் எழுதினா தான் 10 வருங்கிற பட்சத்தில் மட்டும்தான் இந்த தேற்றத்தை சூஸ் பண்ணணும். இல்லை இது தேற்றம் இல்லாமலே 10 கணக்கு நான் எழுத முடியும் அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக வேறு கொஸ்டினை சூஸ் பண்ணுறதா உங்களுக்கு மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு நல்லதாக இருக்கும். சரி, இப்போ அதில் ஆனால் மற்றவங்களுக்கு இந்த தேற்றத்தை நீங்கள் அவசியம் படிச்சாகணும்.
மற்றவங்க 177ஆம் பக்கம் எனக்கு தேல்ஸ் தேற்றம் இருக்குது. இந்த தேல்ஸ் தேற்றத்தை வேறு மாதிரியும் கேட்பாங்க, அடிப்படை விகித சமத்தேற்றம் கேட்பாங்க. அதனால் நீங்கள் அதையும் கொஞ்சம் பார்த்துக்கிறணும். அந்த அடிப்படை விகித சமத்தேற்றம் கேட்டாலும் சரி, தேல்ஸ் தேற்றம் கேட்டாலும் சரி, ரெண்டுமே ஒரே தேற்றம் தான். அதை நீங்கள் தேற்றம் மாறி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்துடக்கூடாது. நம்ம படித்தது கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்துடக்கூடாது. அந்த தேற்றத்துக்கு ரெண்டு பேரையும் தெரிஞ்சுக்கிறணும். ரெண்டாவது தேற்றத்தோட கூற்றையும் தெரிஞ்சுக்கிறணும். சில நேரத்தில் கூற்றை கொடுத்து எழுதுக அப்படின்னு கேட்டுருவாங்க. நீ தேற்றம் கேட்கலன்னு சொல்லிட்டு வந்துடக்கூடாது. அப்போ தேற்றத்துக்கு ரெண்டு தேல் தேற்றத்துக்கு ரெண்டு பேர் இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கிறணும். மற்ற மூணு தேற்றத்துக்குமே கூற்றையும் தெரிஞ்சுக்கிறணும், பெயரையும் தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா எதை வேணாலும் கேட்பா. கூற்றை கொடுத்து தேற்றத்தை எழுதுன்னு கேட்டாக்க நீ பிதாகரஸ் தேற்றம் வரல, இந்த பிதாகரசுங்கிற வார்த்தையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடக்கூடாது. கூற்று நல்லா படிச்சுக்கிறணும், தேற்றத்தையும் நல்லா படிச்சுக்கிறணும். அப்போ இந்த மூணு தேற்றத்தில் ஒரு தேற்றம் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து 192வது பக்கத்தில் 4.21 அதை பார்க்கணும். அடுத்து நாலாவது படத்தில் இதை பார்த்தா போதுமானது. அடுத்து அஞ்சாவது படத்தில் ஆயத்தொலை வடிவியல் முக்கியமான பகுதி அப்படின்னாக்கா அது நாற்கரத்தின் பரப்பு மட்டும்தான். அந்த படத்தில் அது நாற்கரத்தின் பரப்பு ஒரு QUESTION கண்டிப்பாக வந்துடும். இப்படி வராத பட்சத்தில் இந்த 243வது பக்கம் கொடுத்துருக்கேன், இதில் ஒன்று வந்துடும். அப்போ இதுலேருந்து ஒரு 5 மார்க் எழுதிடலாம். அதில் நீங்கள் 216ஆம் பக்கம் இது எடுத்துக்காட்டு 5.6, இது வந்து நாற்கரத்தின் பரப்போட எடுத்துக்காட்டு கணக்கு. அதே மாதிரி 214வது பக்கத்தில் 5.1ல் அஞ்சாவது கணக்கும் ஆறாவது கணக்கும், 228வது பக்கத்தில் 5.2ல் 12வது கணக்கு, 243வது கணக்கில் 5.4ல் 8, 9, 10, 11. இந்த கணக்கில் பார்த்தா இந்த பாடத்துலேருந்து வர்ற ஒரு 5 மார்க் கண்டிப்பாக எழுதிடலாம். அடுத்து முக்கோணவியல். முக்கோணவியல் கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் முக்கோணவியலில் படம் மட்டும் போட தெரிஞ்சால் போதும், ஒரு 2 மார்க் வரையும் வாங்கிடலாம். இந்த ஏற்ற கோணம் இறக்க கோணம் மாதிரி கணக்குகள் வந்துக்கிட்டு இருக்கும். அதில் நான் கப்பல் கணக்கு சம்மந்தப்பட்ட ஒரு 3 கணக்கு இருக்கும், அதை அடிக்கடி பார்த்துக்குங்க. அது அடிக்கடி கேட்டுகிட்டு இருப்பாங்க. ஆனால் படத்தை மட்டும் போடுறதன் மூலம் ஒரு 5க்கு 3 மார்க் ஈஸியாக வாங்கிடலாம். இருந்தாலும் இந்த கணக்குகளை மட்டும் கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பாருங்கள். அப்போ அந்த 253ஆம் பக்கம் இருக்கு இல்லையா, அதில் 253வது பக்கத்தில் 6.7 எடுத்துக்காட்டு, 254வது பக்கத்தில் 6.8 6.11, 262வது பக்கத்தில் 6.21. அடுத்து 269வது பக்கம் இது பயிற்சி 6.3ல் 5, இது 272வது பக்கத்தில் 6.4ல் 1. இப்போ முக்கோணவியல் கணக்கு முடிஞ்சிச்சு. முக்கோணவியலில் இது மேக்ஸிமம் ஃபில்டர் பண்ணி எது ரிப்பீட் ஆகிருக்கோ அதை மட்டும் கொடுத்துருக்கு. அதனால் இதை மட்டும் கொஞ்சம் முதல்ல பாருங்கள், அப்புறம் டைம் இருக்கும்போது மிச்சத்தை பார்த்துக்கலாம். அடுத்து என்னன்னாக்கா ஏழாவது பாடம் அளவியல். ஏழாவது பாடம் அளவியல்னா இதில் முக்கியமாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இடைக்கண்டம்ங்கிற வார்த்தை எங்கெல்லாம் வருதோ அந்த கணக்குகளில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதில் ஒரு கணக்கு அவசியம் வந்துடும். இது வந்து ஒரு ஒரு முன்னேற்பாடு தான். மறுபடியும் இதிலே எல்லாம் வந்துடும் கட்டாயம்னு சொல்ல முடியாது. மேக்ஸிமம் இதில் ஒரு 90% எதிர்பார்க்கலாம். அதனால் எல்லா கணக்கையுமே பார்க்கணும். பார்க்குறதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் முன்னாடி பார்த்துட்டு அப்புறம் மற்ற கணக்கெல்லாம் பாருங்கள். இதில் 284வது பக்கத்தில் 284வது பக்கத்தில் 7.7 இதெல்லாம் எடுத்துக்காட்டு. 289வது பக்கத்தில் 7.14, 297வது பக்கத்தில் 7.23. அடுத்து 298இல் இது வந்து பயிற்சி 7.2ல் 10வது கணக்கு. 303வது பக்கத்தில் எடுத்துக்காட்டு 7.29, 7.31. இதெல்லாம் இந்த கணக்கு பார்த்தா போதுமானது. இந்த பாட்டிலேருந்து ஒரு 5 மார்க்கு அட்டன் பண்ணிடலாம். அடுத்து புள்ளியியலும் நிகழ்தகவும். புள்ளியியல் நிகழ்தகவில் ரெண்டு பக்கமே நீங்கள் புள்ளியியல் ஒரு கணக்கு எதிர்பார்க்கலாம், நிகழ்தகவுலேயும் ஒரு கணக்கு எதிர்பார்க்கலாம். புள்ளியியலில் மாறுபாடுகளுக்கும் கேட்பாங்க, திட்ட விலக்கமும் கேட்பாங்க. நிகழ்தகவுலையும் ஒரு கணக்கு கேட்க வாய்ப்பு இருக்குது. இதை மட்டும் பாருங்கள், இதில் ஒரு மேக்ஸிமம் கணக்கு வந்துடும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் 314, அதில் வந்து 8.4 எடுத்துக்காட்டு. அடுத்து 319இல் எடுத்துக்காட்டு 8.1. அடுத்து 325இல் பயிற்சி 2 8.2ல் 5வது கணக்கு. அடுத்து 330இல் எடுத்துக்காட்டு 8.19. 335இல் பயிற்சி 8.3ல் 8வது கணக்கு. 340இல் எடுத்துக்காட்டு 8.3, 8.30. 342இல் 8.4 பயிற்சியில் 12வது கணக்கு. அவ்வளோதான். இந்த 8 பாடம் தான் நமக்கு இருக்கிறது. இந்த 8 பாட்டில் இங்கே சொல்லியிருக்க கணக்கை மேக்ஸிமம் அடிக்கடி போட்டு பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதுலேருந்து கணக்குகள் மேக்ஸிமம் ஒரு 6லேருந்து 7 கணக்கு வரையும் அட்டன் பண்ணிடலாம். இதை அட்டன் பண்ணிவிட்டு அப்புறம் 2 மார்க் கணக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதையும் நீங்கள் கவனிக்கணும். 2 மார்க் கணக்குலையும் எந்தெந்த பக்கத்தில் எந்தெந்த கணக்கு முக்கியமாக பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி போடுறேன். நல்லா படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் மார்க் ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை தவிர மற்றதையும் நீங்கள் படிக்கணும். நன்றி.